வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். வர்ற 26ஆம் தேதியிலிருந்து 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அது என்னென்ன சீரியல்ன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வர்ற 26ஆம் தேதியிலிருந்து ஜீ தமிழில் புதிதாக வரப்போகிற சீரியல் தான் வீரா சீரியல். இந்த சீரியலுக்காக தான் 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த maari சீரியல் மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாகுது. maari சீரியலுக்கு பதிலாக இரவு 8 மணிக்கு புதிதாக ஒளிபரப்பாகும் வீரா சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இதே போல் மாலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த nalathamayanthi சீரியல் இனி இரவு 10:30 மணிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இரவு 10:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த வித்யா நம்பர் 1 சீரியல் எந்த நேரத்தில் மாற்றப்பட்டிருக்குன்னு இது வரைக்கும் நமக்கு தகவல் வரல. கூடிய விரைவில் அதோட தகவலும் நாம் இங்கே தெரிவிச்சிடலாம். இப்படி புது சீரியலுக்காக 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.